இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பமே கொஞ்சம் கடினமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா பாரம்பரியம் ஏற்கனவே நம்ம மரபே வந்து கூட்டு குடும்பம் தான். அதுல இருந்து இந்த பொருளாதார ஆதிக்கம், வாழ்வு தேடல், அது இடம்பெயர்ச்சி நடந்ததால இன்னைக்கு கூட்டு குடும்பம் சாத்தியம் இல்லாம போகுது. நாங்க இடமெல்லாம் பெயர்ந்து பெயர்ந்து பல விதத்துல பார்த்துட்டு வந்ததால எனக்கு வந்துட்டு இப்போதைக்கு இறுதி வடிவம் வந்து நம்ம குடும்பத்தில் தான் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்துட்டு எனக்கு வந்ததுட்டால எனக்கு அந்த கூட்டு குடும்பம்ன்றது ஒரு இது நியாயமாப்படுது. அதனால நான் அதை விடாப்பிடியா பிடிச்சிக்கிட்டு குடும்பத்துக்கு ஒரு பொறுப்பான பிள்ளையா, பொறுப்பான தகப்பனா, பொறுப்பான கணவனா, பொறுப்பான மகனா, இப்போ எல்லாமே அப்பா அம்மா எல்லாத்தோட சேர்த்து ஒரு கூட்டு குடும்பமா நாங்க இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இப்போதைக்கு. அதனால அது அந்த குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் கவனத்துல வச்சு அதுக்கேற்ற மாதிரி முறைப்படுத்தி அதை தடங்கள் இல்லாம எடுத்துட்டு போறதால குடும்பத்துல உள்ள எல்லாருடைய சப்போர்ட்டும் உறவும் நான் அன்பும் மரியாதையும் எனக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதனால இது என்னுடைய பணி எவ்வளவு அக்கறை வாய்ந்தது, இந்த எவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை நாம கிடைச்சிருக்கு, அந்த சிறப்பான விஷயத்தை நாம எடுத்துட்டு போகிற கடமை இருக்கு அப்படிங்கிறத நான் இந்த குடும்பத்துக்கு புரிய வச்சதால அவங்களுடைய பங்களிப்பும் இந்த வெப்ப விஷயத்துல, வெப்ப கடவுள் விஷயத்துல சப்போர்ட்டிவா இருக்கு. முழுக்க முழுக்க நான் பண்ற எல்லா காரியத்துக்கும் என் குடும்பத்தை வச்சு தான் பண்ணுவேன். என் குடும்பம் தான் முன்னோடியா அது கூட துணை நின்று என்னையும் இந்த உங்க கூட அறிமுகப்படுத்திக்கிறதுக்கு அவங்களும் எனக்கு கூட சப்போர்ட்டா இருக்கிறது எனக்கு மகிழ்ச்சி. கடவுள் தந்த பரிசு தான் என் குடும்பம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ரொம்ப அருமையா சொன்னீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு முன்னோடியா நீங்க வாழ்ந்து காமிச்சிட்டீங்க. வெப்பதாஸ் சுவாமிகள் வந்து சாதாரணமா எல்லாரும் நீங்க இதை பின்பற்றி பின்பற்றுன்னு சொல்றதை விட தான் அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு ஒரு முக்கிய, அந்த குடும்ப கூட்டு குடும்பத்துக்கு எவ்வளவு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அப்பா அம்மா, இந்த அப்பா அம்மாவுக்கு உரிய மரியாதை என்ன, அதுக்கப்புறம் இவர் மனைவிக்கு கணவனா எப்படி நடந்துக்கிற, தன்னுடைய குழந்தைகளுக்கு அப்பாவா எப்படி இருக்காரு, எல்லாரும் சேர்ந்து கூட்டு குடும்பமா வாழ்கின்ற வாழ்க்கையுடைய அந்த சந்தோஷத்தை மிக தெளிவா சொன்னீங்க ஐயா. நாங்க அந்த மகா யாகத்துல பார்த்தோம். நேற்று நடத்திய நீங்க அந்த மகா யாகத்துல பார்க்கும்போது என்னன்னாக்கா அவ்வளவு சிறப்பாக உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த அத்தனை உறுப்பினர்களும் இருந்து முன்னின்று அந்த யாகத்தை நடத்தினாங்க. உங்க மாமனார் உட்பட, மாமனார் தான் மிக சிறப்பாக அவர் ஒரு பக்கம் இயங்கிட்டு இருக்காரு, அவரு இந்த யாகத்துக்கு தேவையான அத்தனை வேலையும் பார்க்கிறாரு. மகன் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரு, மகள் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்காங்க. உங்களுடைய உறவினர்கள் அத்தனை பேர் சூழ்ந்து நின்று நீங்க உங்களுடைய கருத்துக்கு பின்புலமா இருக்கிறது பெரிய ஒரு பாக்கியம். நிறைய ஒரு சில குறைகள் நிறைவுகள் இருந்தாலும் பெரும் பெரும் பாக்கியம் என்னன்னா அந்த சப்போர்ட்ன்றது தான். அந்த சில என்ன சொல்லுவாங்கன்னா அந்த சாய்க்கால்னுவாங்க, சாய்க்கால் நம்ம பகுதியில் இந்த சாய்க்கால், இந்த உறவு சாய்க்கால்ன்றது உங்களுக்கு மிக அற்புதம் அமைஞ்சிருக்கு. இந்த யாகத்தின் மூலமாக இந்த மக்களுக்கு நல்லது நடக்கணுன்றதுக்காக இவ்வளோ பொருளாதார சிக்கல்கள் இருந்திருக்கலாம், இவ்வளோ பொருளாதார செலவு பண்றீங்க. நீங்க சாதாரணமா ஒரு யாகத்தை நடத்த மாட்டீங்க. நான் பார்த்துட்டேன். பாடல் வெளியீட்டு விழாவுக்கு நாங்கள் வரோம், லக்கி நகருக்கு வந்தோம். வந்தப்ப பார்த்தா அப்பவும் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு நீங்க புடவையும் வந்தவெல்லாம் மகிழ்ச்சி, வந்த ஏழை அத்தனை ஏழை எளிய அத்தனை மக்களுக்கும் மகிழ்ச்சியை உருவாக்குற மாதிரி வாரி வாரி வழங்க எல்லாரையும் பார்த்த. ஒரு பக்கம் ஸ்வீட் பாக்ஸ், ஒரு பக்கம் புடவை, ஒரு பக்கம் வேட்டி, என்ன அதாவது ஒரு அள்ளி அள்ளியை கொடுத்து அந்த இறைவனே நேரடியாக வந்து தான் மனசு சந்தோஷப்படுற மாதிரி எல்லாரும் கொடுக்குற மாதிரி நீங்களா எல்லாருக்கும் வாரி வழங்குறதை நான் பார்த்தேன் நான் அந்த ஃபர்ஸ்ட் முதல் நிகழ்ச்சியில.
கண்டிப்பா.
இப்ப யாகத்திலையும் பார்க்க, யாகத்திலையும் ஸ்வீட் என்ன சாப்பிட்றது என்ன குறை வச்சுங்க, வந்தா அத்தனை பேர் வயிறார மனமாற உங்களை வாழ்த்திட்டு போற மாதிரி எல்லாம் செஞ்சீங்க. உங்க யாகம் ரொம்ப சிறப்பா இருந்தது. ஒரு நல்ல ஒரு ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி அதனால தான் உங்ககிட்ட பேசுறோம், இந்த ஒரு நம்ம பேசுவதை கூட ஒரு காணொலியா போடணும்னு சொல்லி நம்முடைய ஒளிப்பதிவாளர் வெங்கடேஷ் ஆசைப்பட்டார், நீங்க ஆசைப்பட்டீங்க, அதெல்லாம் சேர்ந்து நம்ம பண்ணோம். என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வெப்பதாச சுவாமிகள், நான் இந்த பேட்டியில நான் இப்ப பேசக்கூடிய இந்த பதிவுல என்னன்னா, அது பேட்டின்னு கிடையாது, பொதுவாக நம்ம பேசி கலந்த ஆய்வுன்னு தான் அதை பேசிக்கலாம். அது ஒரு கலந்தாய்வு பேச்சு தான் அது. இந்த வெப்பதாச சுவாமியுடைய கருத்துக்கள் வந்து உலகம் முழுக்க ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கருத்துக்கள். ஏன்னா இதுல வந்து வெட்டுக்குத்துக்கு வாய்ப்பு இல்லை. இதுல என்னன்னா இதுதான் பெருசு அதுதான் பெருசு தான் கிடையாது. உலகத்துக்கு ஒட்டுமொத்தமா ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்தி தான் வெப்ப சக்தி, அதன் மூலமாக தான் எல்லாம் தோன்றியது அப்படின்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இதை பின்பற்றி நல்ல முறையில வாழ வேண்டும் அப்படின்னு தன்னை தேடி வரவங்களுக்கு பூரா அந்த வெப்ப சக்தி ஆற்றலை தன் தவத்தின் மூலமாக தன் யோகத்தின் மூலமாக, ஒரு வார்த்தை தான் நீங்க சொல்றீங்க பாக்குறேன், வரவங்களும் நல்லா இருப்பீங்க போங்கன்னு சொல்றீங்க.